எல்லோருக்கும் இனிய வணக்கம். வருகின்ற புதன்கிழமை அமாவாசை. அமாவாசைன்னா சாதாரணமான அமாவாசை கிடையாது, தை அமாவாசை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு அமாவாசை திதி தொடங்குது. தொடங்கி புதன்கிழமை இரவு 7:20 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அமாவாசை திதி அப்படி என்றால் வேற ஒன்றும் கிடையாது. சூரியனும் சந்திரனும் ஒரு ராசியில் ஒன்றாக இணைகின்ற ஒரு நாள். சூரியன் அவன் பிதிர்காரகன், ஆத்மகாரகன், தந்தைக்கு உரிய ஒரு குறியீடு அப்படின்ட்டு சொல்லுவோம். சந்திரன் தாய் கிரகம், மாத்திருக்காரகன் அப்படின்ட்டு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லுவார்கள். இப்போ தாயும் தந்தையும் ஒன்றாக இணைகின்ற ஒரு நாள் என்று அந்த நாளுக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை சதுர்த்தசியோட அமாவாசை சேர்ந்து வருது. ஆகையினால் இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு அமாவாசை, போதாயன அமாவாசைன்னுட்டு அந்த அமாவாசைக்கு பேர். அடுத்த நாள் புதன்கிழமை காலையிலேருந்து அமாவாசை நைட்டு வரைக்கும் இருக்குது, 7:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பிரதம திதி வந்துடுது. ஒரு ஒரு அமாவாசையும் நம்ம முன்னோர்களை நினைக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், வழிபட வேண்டும் அப்படின்னுட்டு நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதாவது இருக்கும்போது முன்னோர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் இறந்த பின்னால் அவர்களை நினைத்து அவர்கள் இறந்த திதியிலே அவர்களுக்கு நாம் எள்ளும் நீரும் இறைத்து நம்முடைய நன்றி கடனை செலுத்த வேண்டும். அதுக்காக தான் இந்த அமாவாசை என்பது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினைக்கக்கூடிய நாள் தான். அந்த முன்னோர்களை நினைத்து விட்டாலே நமக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் கிடைத்துவிடும். ஒருவருக்கு மூன்று விதமான ஆசைகள் வேண்டும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு, அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் இருப்பதற்கு மூன்று விதமான ஆசைகள் வேண்டும். ஒன்று முன்னோர்கள் ஆசி, ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மூத்தோர்கள் ஆசி, மூன்றாவதாக தெய்வத்தின் ஆசி. ஒன்று முன்னோர்கள், பிதர்கள். அதனால தான் நீங்கள் பார்த்துருக்கலாம், சம்பிரதாயம் எந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் முதல்ல முன்னோர்களுக்கு பூஜை செய், பிதுர் பூஜையை பண்ணிவிட்டு தெய்வ பூஜைக்கு வா என்பார்கள். இப்போ இந்த மூன்று ஆசிகளும் முக்கியம். மூத்தோர்கள் ஆசி, முன்னோர்கள் ஆசி, தெய்வத்தின் ஆசி. இது மூன்றும் ஒரே நாளில் செய்வது தான் அமாவாசை. அன்று பிதுர் தர்ப்பணம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவார்கள் என்றால், வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தோர்கள் இப்போ இருப்பாங்க இல்லையா, அவர்கள் கால்களிலே விழுந்து நாம், அது நம்முடைய மூத்த சகோதரராக இருக்கலாம் அல்லது நம்முடைய மூத்த உறவினர்களாக இருக்கலாம். அந்த மூத்தோர்கள் என்கிற இடத்திலே இந்த மகான்களும் சேர்ந்து விடுவார்கள்.
அப்போ அவர்கள் மூவரையும் அதுக்கப்புறம் தான் தெய்வத்துக்கிட்ட போகணும். அதனால் இந்த பிதிர் பூஜையை முடித்து விட்டு தெய்வ பூஜையை முடித்து விட்டு அன்னைக்கு மாலையில் கோயிலில் போய் நம்ம வணங்க வேண்டும். அதுதான் இந்த அமாவாசை. அது காலையில் குளிச்சு கிழிச்சி கோலம் மட்டும் வெளியில் வாசலில் போடக்கூடாது. அது ஒரு அடையாளம், ஒரு குறியீடு, வேற ஒன்றும் கிடையாது, ஒரு குறியீடு. இந்த இடத்திலே இந்த மூத்தோர்கள் இவர்கள் தருகின்ற அந்த தர்ப்பணாதிகளை எடுத்துக்கொள்வதற்கு வந்து நிற்கிறார்கள். இந்த தர்ப்பணாதிகள்ங்கிறது அவர்களுக்கு தாகம் எடுக்கும், ஒரு நாளைக்கு ஒரு தரம். ஏன்னா அவர்களுக்கு வருஷம்ங்கிறது ஒரு நாள் தானே, அதனால் அன்னைக்கு தாகம் எடுக்கும். இன்னொன்று, அந்த பசியை போக்குவதற்காக அவர்களுக்கு எள்ளாலே தர்ப்பணம் பண்ண வேண்டும். இந்த எள்ளுங்கிறது மகாவிஷ்ணுவினுடைய உடம்பிலிருந்து வந்தது, ரொம்ப புனிதமானது என்று சொல்வார்கள். அதில் இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா அவர்களுக்கு தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டும். அதனால் காலையில் குளித்து வீடெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி ரொம்ப சின்சியராக பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இன்னொரு விசேஷம் இருக்குது, அந்த விசேஷத்தையும் நான் சொல்லி ஆகணும் இல்லையா? இன்றைக்கி திருநாங்கூரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருமங்கை ஆழ்வாருக்கு மஞ்சள் குழி உற்சவம்னுட்டு ஒரு உற்சவம் நடக்கும். ரொம்ப விசேஷமான உற்சவம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் அந்த காவிரி ஆற்றினுடைய கிளை ஆறாகிய மண்ணி ஆற்றங்கரையிலே ஒரு மண்டபத்திலே அன்றைக்கு நீராட்டம், அவருடைய வழிபாடு தெய்வம், அவருடைய ஆராதன பெருமாள் சிந்தனைக்கினியான் எல்லாருக்கும் சேர்த்து அன்னைக்கு ரொம்ப அற்புதமான முறையிலே திருமஞ்சனம் நடக்கும். அவர் தனக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்த அந்த திருநறையூர் நம்பிக்கு மங்களாசாசனம் செய்வார். ஸ்ரீரங்கத்தை நோக்கி மங்களாசாசனம் செய்வார். இதெல்லாம் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இதற்கு அடுத்த நாள், அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் திருநாங்கூரில் ஏகாதச கருட சேவைன்னு 11 கருட சேவை நடக்கும். இதெல்லாம் இந்த தை அமாவாசைக்குரிய ரொம்ப விசேஷம். கடல் சங்கமிக்கிற அந்த சங்கமுகம் என்று சொல்கிறோம் இல்லையா, பூம்புகார் மாதிரி இருக்கிற இடத்துல இந்த விசேஷங்களை செய்வது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு என்ன ஒரு விசேஷம் இருக்குது, 108 திவ்யதேசங்களிலே தோதாத்ரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற வானமாமலை திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊர். அங்கே பெருமாள் ஆதிசேஷ குடைக்கு கீழே அமர்ந்திருப்பார். சென்றால் குடையாம், அமர்ந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம் அப்படின்னு சொல்ற மாதிரி அமர்ந்திருப்பார். அன்னைக்கு கோட்டை எண்ணெய் அபிஷேகம், தைல அபிஷேகம் என்று சொல்லுவார்கள். இந்த தைல அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலை 8:30 மணிக்கு ஆரம்பித்து தைலத்தை கொட்டி அதுக்கப்புறம் பலவிதமான திரவியங்களாலே திருமஞ்சனம் பண்ணி இந்த 12:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய சாற்றுமுறையெல்லாம் நடக்கும். தெய்வநாயகன்னுட்டு அந்த பெருமாளுக்கு பேர். ஸ்ரீவர மங்கை தாயார் அப்படின்னுட்டு அந்த தாயாருக்கு பெயர். அன்னைக்கு மகா தீபம். சாயங்காலம் பெருமாள் உலா வருவார், கருட சேவை நடக்கும். கருட சேவையில் பெருமாள் வருவார், அன்ன வாகனத்திலே தாயார் வருவார், அதற்கு பின்னாடி கிளி வாகனத்திலே ஆண்டாள் வர ரொம்ப அபாரமான அந்த கருட சேவை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்ச தீபம் ஏற்றுவார்கள். அந்த லட்ச தீபம் கண்ணாலே காண்பது மிகப்பெரிய விசேஷம். அது தை அமாவாசைக்கே உரியது. மாசி மகத்திலே எப்படி வந்து திருக்கோட்டியூரிலே அந்த குளக்கரையை சுற்றி தீபம் ஏற்றுவார்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு தலத்திலே ஒரு ஒரு விசேஷம், ஒவ்வொரு நாளுக்கு ஒரு ஒரு விசேஷம். இன்றைக்கி அந்த லட்ச தீபம் அங்கே ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல என்ன சிறப்பு என்று சொன்னால், சடாகிரியில் பார்த்தோம்னா சடகோபர் நம்மாழ்வாருடைய திருவுருவம் இருக்கும். இந்த இடத்துல தான் ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரத்தை பாடுறார். அந்த பாசுரத்தை இந்த அமாவாசை அன்னைக்கு பாடுறது ரொம்ப சிறப்பு. ஆழ்வார் என்ன சொல்றார், இந்த தலத்தில் நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் என்கிறார். எனக்கு எந்த நோன்பு நோற்று பழக்கம் கிடையாது, எனக்கு இந்த ஆன்மீகத்தை அறியக்கூடிய நுண்மையான அறிவு கிடையாது. பெருமாளை அறிஞ்சிக்க முடியுமா? நுண்ணறிவு இருந்தால்தான் அறிய முடியும், சாதாரண அறிவாலே அறிய முடியாது. அது ரெண்டும் இல்லை என்கிட்ட. ஆகிலும் இன்னி உன்னை விட்டு ஒன்றும் ஆற்றகில்லேன், உன்னை விட்டு என்னால் எப்படிப்பா பிரிஞ்சு இருக்க முடியும்? அரவின் அணை அம்மானே சேற்று தாமரை சென்னல் ஊடுமலர், சேறு அதில் சென்னல் உயர்ந்து வளர்ந்திருக்குது, அதில் மலர்களெல்லாம் குமுத மலர்களெல்லாம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வளமையான இடம் எது என்று சொன்னால் ஸ்ரீவர மங்கள நகர். அதுதான் தோதாத்ரி, தானே தோன்றிய சுயம் வியக்த 8 கஷேத்திரங்களிலே ஒன்று. அந்த ஸ்ரீவர மங்கள நகர் என்கிறது ஆழ்வார் பாடுகின்ற அந்த வார்த்தை. அங்கு வீற்றிருந்த பெருமாளாக இருக்கக்கூடிய எந்தாய், என்னுடைய தாயே, உனக்கு மிகையல்லேன் அங்கே. நான் எனக்கு என்ன உலகத்தையே தாங்கக்கூடிய பெருமாளாச்சே, என்னை தாங்கிறது உனக்கு என்ன பாரமான்னு கேட்குறார். எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. இந்த பாசுரத்தை மறுபடி சொல்கிறேன். நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்றும் ஆற்றகில்லேன் அரவின் அணை அம்மானே சேற்று தாமரை சென்னல் ஊடுமலர் ஸ்ரீவரமங்கல நகர் வீற்றிருந்த எந்தாய் உனக்கு மிகை அல்லேனங்கே. அப்படிப்பட்ட ஒரு பாசுரத்தை அன்னைக்கு சாயங்காலமா நம்ம பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கோ இல்லை அந்த வீட்டிருந்த பெருமாளையை நினைத்து கொண்ட பாடினால் நமக்கு சகல நன்மைகளையும் கிடைக்கும். இந்த அமாவாசையை தவற விட வேண்டாம்.